அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இரண்டு விஷயங்கள் நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த இரண்டு விஷயங்களையும் பல்வேறு உரைகள் மூலமாக நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒன்று இஸ்லாம் என்று ஒரு செய்தி, இன்னொன்று ஈமான் என்ற ஒரு செய்தியையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் நம்முடைய மார்க்கம். இஸ்லாம் என்று சொன்னால் வெளிப்படையாக நாம் செய்கிற வணக்க வழிபாடுகள், செயல்களை இஸ்லாம் என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. மனதிலே நம்ப வேண்டிய விஷயங்களை சரியான முறையில நம்புவதை ஈமான் என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்புகிறது ஒரு செயல் ஒன்றும் கிடையாது, இதுக்கு பேர் ஈமான். நபிமார்களை நம்புகிறோம், அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்புகிறோம், இதுக்கு பேர் ஈமான். மலக்குகள் இருக்கிறார்கள், சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, விசாரணை இருக்கிறது, நியாய தீர்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான மறைவான செய்திகளை எல்லாம் மனசுல ஏத்துக்கிறோம் பாருங்க. மனசுல ஏத்துக்கிறதுக்கு பேர் ஈமான். தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, கொடுக்கிறது, வாங்குறது, இதெல்லாம் இஸ்லாம். செயல்கள், உறுப்புகள் மூலமாக, செயல்கள் மூலமாக வெளிப்படுத்துகிற காரியங்களை இஸ்லாம் என்றும், மனசுல நம்ப வேண்டிய காரியங்களை ஈமான் என்றும் இந்த மார்க்கம் நமக்கு வெளிப்படுத்துகிறது.
ஒரு சில கூட்டத்தினர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒழுங்கா தொழுவாங்க, நோம்புலாம் வைக்குவாங்க, நம்பிக்கை அவங்களுக்கு சரியில்லை. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, காலத்தில் ஆராபு ஆமன்னா, நாங்க நம்பிக்கை கொண்டோம் என்று முகமதே உன்னிடத்தில் வந்தவர்கள் சொல்கிறார்கள். ஆமன்னா ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான் பதிலே? இல்ல, நீங்க ஈமான் கொள்ளல, வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நாங்க இஸ்லாத்துல இருக்கிறோம் வேண்டா சொல்லுங்க, ஈமான் இருக்குன்னு சொல்லாதீங்க. பலம்மா எதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், உங்க கல்புகள்ல ஈமான் ஒண்ணு நுழையவே இல்லைங்கிறான் அல்லாஹ். அப்ப நம்பிக்கை பத்தாம தொழுகிறது நோன்பு வைக்கிறதா இருந்தா முஸ்லீம் இந்த வெளிப்படையா செய்யறான் என்ற கணக்குல வருமே தவிர உள்ளத்துல அவன் ஏற்றுக்கொண்டான் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான்னு வராது. சில கிராமப்புறத்து மக்கள்லாம் வருவாங்க, பள்ளிவாசல்ல எல்லாருமே தொழுதுட்டு போயிருவாங்க. அல்லாண்டா என்னன்னு தெரியாது, ரசூல்னா என்னன்னு தெரியாது, வேதம்னா என்னன்னு தெரியாது, மலக்குனா என்னன்னு தெரியாது, மறுமையை பற்றி ஒண்ணும் தெரியாது. எல்லாரும் செய்யற மாதிரி செஞ்சுட்டு போயிருவாங்க. அப்ப எல்லாரும் செய்யற மாதிரி செயல்கள் சரியா இருக்குமே ஆனால் அதுக்கு பேர் இஸ்லாம். செயல்களோடு மனசுல உள்ள நம்பிக்கை கரெக்டா இருக்குமே ஆனால் அதுக்கு பேர் ஈமான். இந்த செயல்கள்லாம் பயனளிப்பதற்கு ஈமான் முக்கியங்க. இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எது ஃபர்ஸ்ட் இடம் என்று கேட்டால் நம்முடைய வணக்க வழிபாடுகளுக்கு முன்னாடி எது இருக்குமே அல்லாண்டா யார், அது கரெக்டா உள்ளத்துல உட்கார்ந்து இருக்கணும். அதுக்கு தான் கடந்த பல மாதங்களாக அல்லாஹ்வை பற்றி உங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. கரெக்டான முறையில புரிந்து கொள்வதுதான் ஈமான் என்பது. அதே மாதிரி என்னென்ன விஷயங்களை எல்லாம் எப்படி எப்படி நம்ப வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அதுக்கு செய்ய இபாதத்துகளுக்கு வணக்க வழிபாடுகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட பல மடங்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் கிரகித்துக் கொள்ள வேண்டும். இது கஷ்டம் கிடையாது. இதை செய்வதற்கு பெரிய தியாகம் கிடையாது. நம்பிக்கை செகண்ட்ல மாத்திக்கலாம். அப்ப இந்த நம்பிக்கை கொள்வதற்கு, சரியாக புரிந்து கொள்வதற்கு பெரிய பொருளாதார செலவோ, உடல் உழைப்போ, டைம் அது செலவு பண்ணுவதோ ஒண்ணுமே தேவையில்லை. சரியா நம்மள்ட்ட கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதான். உள்ளத்துல தப்பான நம்பிக்கைகள் இருந்தா அதை திருத்திக்கிட்டு போற சிரமம் இல்லாத ஒண்ணு. ஆனா இது சரியா இருந்தா தான் அது சரியா வரும், அது ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப நம்ம இணை கற்பித்தல் சிறுக்குன்னு சொல்றோம். சிறுக்குங்கிறது எதனால வருதுங்கிறீங்க? சிறுக்குங்கிறது வந்து அல்லாங்கிற இடத்துல கொண்டு அதை வைக்கிறதுனால சிறுக்காவுது. அல்லாங்கிற இடத்துல கொண்டு போய் வேற ஒன்றை, வேற ஒரு பொருளை, வேற ஒரு இதை வந்து மனசுல நம்புற பாருங்க. அப்ப சிறுக்கு என்ற அந்த செயல் கூட ஒருத்தன் எதை வச்சு தீர்மானிக்கப்படுது என்று கேட்டால் இங்க உள்ளத்துல வச்சுதான் தீர்மானிக்கப்படுகிறது. அப்படி இல்லாத பட்சத்துல ஒருத்தன் ஒரு செயலை சொன்னாலும் தப்பான செயல் செஞ்சுட்டான்னு சொல்லுவோமே தவிர இணை கற்பிச்சுட்டான்னு சொல்ல மாட்டோம். இணை கற்பிப்பது போன்று தோன்றுகிற எத்தனையோ காரியங்களை ஒருத்தன் செய்கிறான், ஆனா மனசுல அப்படி இல்லை என்று சொன்னால் இவன் ஒரு தப்பு செய்கிறான் என்று நம்ம சொல்றோமே தவிர இணை கற்பிச்சுட்டான்னு சொல்ல மாட்டோம். அப்ப அந்த அடிப்படையில வந்து ஒரு மனுஷன் நீங்க தான் உதவி செய்யணும், உங்களை விட்டு ஆள் இல்லைங்கிறோம்.
இது வார்த்தை வந்து பயங்கரமான வார்த்தை, அல்லாஹ் ஒரு இடத்துல வச்சு பேசுற மாதிரி இருக்கிறது. ஆனா ஒரு சாதாரண ஒரு நிலையில ஒருத்தர் பேசுறான்னு சொன்னா இது இணை கற்பித்தல்ல வராதுங்க. இவன் அல்லாஹ்வுடைய எண்ணத்துல வச்சுக்கலாம் சொல்லல, அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாகங்கிற மனசுல இருக்கிறது. சொல்லும் போது இந்த சொல்ல தவற விட்டுட்டான். உங்களை விட்ட வேற ஆள் இல்லைங்கன்னு நம்ம சொல்றோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் இருக்கிறான், மனிதர்கள்ல உங்களை விட்ட ஆள் இல்லைன்னு தான் அவன் சொல்ல நினைக்கிறான், மனசுல அதான் அவனுக்கு இருக்கிறது. அப்ப சிறுக்கு என்ற ஒரு குற்றம் கூட எப்ப வருது என்று கேட்டால், உள்ளத்துல நீங்கள் நம்புறதுல மிஸ்டேக் வருது பாருங்க, அதனால வருகிறது. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம நம்ப வேண்டிய விஷயம் வந்து அல்லாஹ் என்றால் யார், அதனுடைய எல்லா விஷயங்கள்லையும் அது சம்பந்தப்பட்ட எல்லா விதமான தப்பான நம்பிக்கைகளையும் களைஞ்சு எறிஞ்சிட்டு அல்லாஹ்வை எப்படி நம்பணுமோ அப்படியெல்லாம் நம்பிடணும். அடுத்தபடியாக இரண்டாவது நம்ம சரியா நம்ப வேண்டிய விஷயங்கள், மலக்குகள் என்று வானவர்கள் என்று ஒரு படைப்பு இருக்கிறார்கள், இதை நம்பணும். வானவர்கள் நம்ம எல்லாரும் நம்புறோம். எப்படி நம்புறோம்? மார்க்கம் அறியாத மக்கள் எப்படி அல்லாஹ்வை நம்புறாங்க அப்படி நம்புறோம். மலக்குகளை நம்புறாங்க அவங்களுக்கு அவங்களுடைய இலக்கணம் என்ன, அவங்க டியூட்டி என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு நமக்கு உள்ள உறவு என்ன, இதுகளை எல்லாம் சேர்த்து நம்புறதுக்கு பேர் தான் மலக்குகளை நம்புறதுன்னு சொல்றது. மலக்குகள் என்று அல்லாஹ் ஒரு படைப்பை படைத்திருக்கிறான். அந்த படைப்புகள் எப்படி இருப்பாங்க, எதுல இருந்து படைக்கப்பட்டாங்க என்று சொல்வதற்கு முன்னால் மலக்கு நம்புற விஷயமாக அல்லாஹ் எப்படியான ஒரு கருத்தை நமக்கு சொல்றான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யூதர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஜிப்ரீல்னா பிடிக்காது. யூதர்கள் என்ன, அவங்களும் இந்த வேதக்காரர்கள் தானே. வேதக்காரர்கள்னால ஏன்னு கேட்டா, ஈசா நபிக்கு வந்து ஜிப்ரீல் வேதம் கொண்டு வந்தார்னு சொன்ன உடனே, அது மாதிரி வந்து நபிகள் நாயகத்துக்கு ஜிப்ரீல் வேதம் கொண்டு வந்தார்னு சொன்ன உடனே மலக்க நம்புவாங்க. யாரு பிடிக்காது? ஜிப்ரீல் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா, மூசா நபிக்கு வந்து ஜிப்ரீல் மூலமா வேதம் வரல, அல்லாஹ்வுக்கு பலகையில் எழுதி கொடுத்து விட்டான். மூசா நபி கொடுத்த வேதம் எப்படி? தூர்சினா மலைக்கு வர சொன்னா நேரவே அல்லாஹ் பேசினா, அந்த வானவர் வழியாக அது வராத காரணத்தினால அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இப்படி வர்றதை ஒத்துக்கலாம், இந்த ஆள் தேவையில்லாம ஜிப்ரீல் ஒரு ஆள் இடையில வந்துகிட்டு இவருக்கு வேதத்தை கொடுக்கிறாரு அவருக்கு வேதத்தை கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் என்றால் அவர்கள் காட்ட இயலாது. யாருக்கு? யூதர்களுக்கு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஜிப்ரீல காட்ட முடியாது போயிட்டு போய் என்ன கரெக்டா நம்புறான்ல அப்படின்னு நல்லா எடுத்துக்கல. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, மன்கான அது ஒன்லி ஜிப்ரீல, யாரு ஜிப்ரீலுக்கு எதிரியாக இருக்கிறானோ, இன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பீதுனில்லா, அவர் வந்து என்னுடைய அனுமதியோடு தான் உன் உள்ளத்தில் இந்த வேதத்தை இறக்குகிறார். அவரா இஷ்டத்துக்கு கையில மடியில போட்டு கற்பனை பண்ணி இதை உங்ககிட்ட கொண்டாந்து தரல, நான் சொல்றேன் அதை கொண்டாந்து உங்ககிட்ட தருகிறார். நஸ்ஸலஹு அலா கல்பிக பீதுனில்லா, அல்லாஹ் என்னிடத்தில் அனுமதி பெற்றுத்தான் இந்த வேதத்தை உன்னுடைய உள்ளத்தில் அவர் வந்து போடுகிறார். அப்ப யார் வந்து அப்படி எதிரியா இருக்கிறார்களோ அது எனக்கு எதிரியா இருக்கிற மாதிரி விஷயம் சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், மன்கான் அதுவன் இல்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவன் லில் காஃபிரீன். யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு எதிரியா இருக்கிறானோ, மன்கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி, மலக்குகளுக்கு எதிரியா இருக்கிறானோ, ஓ ஜிப்ரீல ஜிப்ரீலுக்கு எதிரியா இருக்கிறானோ, ஓ மீகால மீகாயிலுக்கு யார் எதிரியா இருக்கிறானோ, இன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன், இத்தகைய காபிர்களுக்கு அல்லாஹ்வாகிய நானும் எதிரிங்கிறான். ஒருத்தன் மலக்குகளை நம்ப மறுத்தால், மலக்கு இல்லை என்று சொன்னால், அல்லது அவங்களுக்கு எதிராக வார்த்தையை தெரிவித்தால், அவன் யாரை இவன் இருக்கிறானா, அல்ல அவனை காபிர் லிஸ்ட்ல சேர்த்து விட்டான். நான் அல்லாஹ்வை நம்பிட்டேனே, அல்லாஹ் இருக்கான் நம்பிட்டேனே அப்படின்னு சொன்னால் பத்தாது. அவர்கள் மலக்குகளை மறுத்தாலும் கூட அவர்கள் காபிர்கள். இந்த காபிர்களுக்கு நானும் எதிரி நல்லா டிக்ளேர் பண்றான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஆமனர் ரசூலு, இந்த ரசூல் நம்பிக்கை கொண்டிருக்கிறார். ஒல் முஃமினூன், மூமின்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். பிமா உன்சில இலைஹிம் ரப்பிஹிம், தங்கள் இறைவன் புறத்திலிருந்து எது அருளப்பட்டதோ அதை அவர்கள் நம்புகிறார்கள் அப்படின்னு அந்த வரிசையில தொடரும் பொழுது குல்லுன் ஆமன பில்லாஹி, அத்தனை நபிமார்களும் நம்புகிறார்கள், அல்லாஹ்வை நம்புகிறார்கள். அதே மாதிரி மலாயிகத்துக்கு அல்லாஹ்வுடைய மலக்குகளை மலக்குகளை யாரு நம்பணும்? நபிமார்கள் நம்பணும். எல்லா நபிமார்களும் நம்பினார்கள் என்று சொல்லி அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தை சொல்கிறான், ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ மலாயிகத்திஹி, அல்லாஹ்வை நம்புங்கள், அவனுடைய ரசூலை நம்புங்கள், அவனுடைய வானவர்களை நம்புங்கள் என்று அல்லாஹ் திருமறையில வந்து கட்டளையிடுகிறான். அப்ப நம்ம மலக்குகள் என்ற ஒரு படைப்பு இருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்யணும்? மனசால் நம்ப வேண்டும். மலக்குன்னு ஒரு படைப்பை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான், அதை வந்து நம்பி ஆகணும். இந்த நம்பிக்கை மஸ்ட் அவசியம். இதுதான் அல்லாஹ் கூட என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அந்த சூரத்துல் பக்கராவை எடுத்துக்கொண்டால் ஹுதல் முத்தகீன், எடுத்த எடுப்பிலேயே இந்த குர்ஆன் வந்து முத்தகீன்களுக்கு, இரையச்சமுடைய மக்களுக்கு நேர்வழி காட்டும் தான். இரையச்சமுடையவர்கள் யார் என்று விளக்கும் பொழுது தொழுகை நோன்பையெல்லாம் பின்னாடி தள்ளிவிட்டான் அல்லாஹ். அல்லதீன யூமினூன பில் கைப், அவங்க யார் என்று கேட்டால் மறைவாய் இருக்கிற விஷயங்கள் இருக்க அதை அவங்க நம்பணும். அல்லாஹ் மறைவா இருக்கிறான், பார்க்கல, நம்பணும். மலக்குகள் மறைவா இருக்கிறாங்க, யாரும் பார்க்கல, நம்பணும். மறுமையினால் மறைவா இருக்கிறது யாரும் பார்க்கல, அதை நம்பணும். சொர்க்க நரகம் மறைவா இருக்கிறது யாருமே நம்ம பார்க்கல, அதை நம்பணும். அப்ப மறைவான விஷயங்களை நம்புவார்கள். அப்புறம் யுகைமுக ஸலா, அப்புறம் தொழுகை நிலை நிலைநாட்டுவார்கள். உம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் வழங்கியதை வாரி வாரி செலவிடுவார்கள் என்று சொல்லும் பொழுது முதல்ல கொண்டு எல்லாம் எதை வைக்கிறான்? நம்பிக்கை கொள்றதை வைக்கிறான். அப்படிப்பட்ட நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள்ல வானவர்களை பற்றி மலக்குகளை பற்றி நம்பிக்கை கொள்வது முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் தெரிந்து கொள்ள வேண்டும். மலக்குகளை பொறுத்த வரைக்கும் நமக்கெல்லாம் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மூலத்தை வச்சிருக்கான் அல்லாஹ். மனிதனுடைய மூலம் என்ன? நம்மை வந்து அல்லாஹ் படைத்தது மண்ணிலிருந்து. நம்மை என்றால் நம்மை நேரடியா இல்லை, முதல் மனிதரை, முதல் மனிதராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, நம்முடைய தந்தையை அல்லாஹ் எப்படி படைக்கிறான்? அவனே மண்ணை எடுத்து அவனே குழைத்து அவனே தன் கையால் தயாரித்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கிறான். அவரிலிருந்து நம்ம சந்ததிகள்லாம் என்ன செஞ்சோம்? நம்ம பிறந்து வந்திருக்கிறோம். அப்ப இதே மாதிரி வந்து மலக்குகள் ஒரு படைப்பு இருந்தால் படைப்பு தானே.
ஆதியில இருக்கவே இல்லை, இல்லாம இருந்தாலும் உண்டா இருக்கிறாங்க. அல்லாவுக்கு தான் மூளை என்னன்னு கேட்கவே இயலாது. அல்லாங்கிறதுல என்ன ஏழுன்னு உண்டானவன் என்ன மெட்டீரியல், அதுக்கு முந்தைய மெட்டீரியல் இருக்குன்னு ஆயிரும். மெட்டீரியல் அதுக்கு முந்தைய இருந்துச்சுன்னு சொன்னா அல்லா அல்லாவுக்கு முந்தைய ஒரு பொருள் இருக்குன்னு ஆயிருது. அதனால அல்லாவை பொறுத்த வரைக்கும் எதுல இருந்து வந்தான்னு கேட்க இயலாது. வேற எதை பற்றி பேசுவதாக இருந்தாலும் அது இல்லாம இருந்துதான் உண்டாயிருக்கிறது. மலக்கா இருந்தாலும் அவர்கள் இல்லாம இருந்தார்கள், சைத்தானா இருந்தாலும் இல்லாமல் இருந்தான், ஜின்னா இருந்தாலும் இல்லாமல் இருந்தது, ஆடு மாடு கழுத குதிரையா இருந்தாலும் ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தது. அப்ப இந்த மலக்குகள் வந்து இல்லாமல் இருந்துதான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த மூலத்தை வைத்து படைக்கப்பட்டார்கள்? ஏதாவது மூளை இருக்குதா? மூளை இல்லாம எல்லாம் படைக்குமா? அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா மூளை இல்லாம ஆகுந்தாலும் ஆயிரும், அது ஒரு விஷயம். அந்த மூளை இருக்க அது எப்படி உண்டானுச்சுன்னா மூளை இல்லாம தான் வந்திருக்கு. நமக்கு மூளை மண்ணு சரி, அந்த மண்ணுக்கு மண்ணுக்கு எப்படி படைச்சா ஆகுன்னு ஆயிருச்சு, அப்படி வந்துருதா இல்லையா? அதனால எல்லாத்துக்கும் மூளை இருக்குன்னு அவசியம் இல்லை. ஆனால் மலக்குகளுக்கு ஏதாவது மூலம் இருக்குன்னு மார்க்கம் சொல்லுதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குலிகு மின் நூர். அவர்களை படைப்பதற்கு அல்லாஹ் எதை எடுத்துக்கிட்டான்னு சொன்னா ஒளியை எடுத்துக்கிட்டான், பிரகாசத்தை. மலக்குகளுடைய மூலப்பொருள் எது? அது ஒளி, பிரகாசம். அவ ஒளியிலிருந்து ஒளியை எடுத்து, வெளிச்சம் இருக்குல்ல, இந்த வெளிச்சம் பரவி இருக்குல்ல, இந்த வெளிச்சத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு படைப்பை படைக்கிறான். எதுல இருந்து அல்லாஹ் படைச்சு எப்படி இருந்தாலும் மாத்திக்கிடுவான். மண்ணிலிருந்து படைச்சா சொல்றோம், நமக்கு ஏதாவது மண் ஏதாவது தெரியுதா? மண் அம்சம் ஏதாவது இருக்குதா? மூல மண்ணா இருக்கே தவிர நம்மளை பார்த்தா மண்ணு ஏதாவது சொல்ல முடியுமா? மண்ணுங்கிற அமைப்பு அறவே இல்லாத அளவுக்கு நம்மள்ட்ட பிந்தி பார்த்தா, டெஸ்ட் பண்ணி பார்த்தா இல்ல மண்ணில் போய் சேரும், அது ஒரு விஷயம். இப்ப நம்மள்ட்ட எதுவுமே மண்ணா இல்ல, வேற பொருளா மாறி கிடக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான்னா மலக்குகளை படைப்பதற்கு வெளிச்சத்தை, ஒளியை, பிரகாசத்தை, ஜோதிய மூலமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து வானவர்களை உருவாக்குகிறான். அப்ப எந்த மலக்கை அல்லாஹ் படைத்தாலும் அதுக்கு மூலம் என்ன? ஒளியிலிருந்து அல்லாஹ் படைக்கிறான், படைத்திருக்கிறான் என்று நம்ம நம்பணும். வெளிச்சத்தினால் அவர்கள் படைக்கப்பட்டவர்கள். அது மாத்திரம் இல்லாம இந்த மலக்குகளை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மக்காவில் வாழ்ந்த காபிர்கள் மலக்குகளை நம்புனாங்க. எப்படி நம்புனாங்கன்னு கேட்டா, ஏன்னா அல்லாஹ்வை நம்புனான் அவன் தான். மக்காவில் உள்ள காபிர் வந்து அல்லாஹ்வை நம்புனா, மத்த மறுமையை நம்புனா, வானங்களை படைச்சது பூமியை படைச்சது அல்லாஹ்னு நம்புனா. அதே மாதிரி யாரையும் நம்புனா? மலக்குகளை நம்புனான். அல்லாஹ்வை நம்பிட்டு என்ன செய்வானா? இணை கற்பிப்பான். ஏன்டா கற்பிக்கிறேன்னு கேட்டா இவங்க அல்லாஹ்ட்ட சிபாரிசு பண்ணுவாங்கன்னு சொல்லுவான். தப்பா நம்புவான், அல்லாஹ்வை நம்புவான், தப்பா நம்புவான். மலக்குகளை அவன் நம்புனான். எப்படி நம்புனான்னு கேட்டா, மலக்குகள் வந்து அல்லாஹ்வுடைய பெண் மக்கள் அப்படிங்கிற மாதிரி.